வணக்கம், இது உங்கள் Black Sea. Tamil Nadu budget, wait wait wait, பட்ஜெட்டை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இதில் பட்ஜெட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறதுல மேபி 1-2 மினிட்ஸ் அதை பற்றி ஒரு லைட்டாக பார்த்துட்டு அந்த பட்ஜெட் அறிக்கையிலே ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்க தவறிட்டோம், அதை பார்க்கலாம். இப்படி தமிழ்நாடு பட்ஜெட் நிறைய பேருக்கு வயித்தெரிச்சலை கொடுத்துருக்கு. முக்கியமாக வந்து seeman என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, அதில் இருக்க நல்ல விஷயங்களெல்லாம் விட்டுட்டு என்னடா குறை சொல்லலாம் அப்படின்னு தேடி தேடி பொறுக்கி பொறுக்கி, எஸ் பொறுக்கி பொறுக்கி நிறைய விஷயங்களை நேற்று அறிக்கையா வந்து விட்டுருந்தாரு. அதை பத்தி கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோல.
பாராட்டியிருக்கு. பெண்கள் முன்னேற்றத்தையும் மாநிலத்தின் நலத்திட்டத்தையும் மையப்படுத்தியிருக்கிறதா தி எக்கனாமிக் டைம்ஸ் எழுதியிருக்கு. தினமணியில் நாம் வெளியிட்ட பொருளாதார ஆய்வறிக்கை பற்றி சிறப்பான தலையங்கத்தை எழுதியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் என்ன இருக்குன்னு கூசாமல் கேட்குறவங்க பத்திரிகையாவது படிக்கணும்.
இந்த பட்ஜெட்ல
போற போக்குல வந்து அப்படியே சீமானையும் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போயிருக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள். பாத்தீங்கல்ல, படிடா படிடா பரமா, பேப்பராவது படிடா. அப்போ நம்ம பட்ஜெட்டை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணலை. ஏன் அப்படின்னா நம்மளுடைய நட்பு சேனல்கள் ஆல்ரெடி அலசி ஆராய்ஞ்சி காய போட்டனால நம்மளும் அதையே பேசினா போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்ட ஒரு பாயிண்டான ஹோப்லெஸ் சைல்டு, அதாவது பெற்றோர்களை இழந்தவர்களுக்கான ஒரு இது திட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. அதை மட்டும் பேசியிருந்தோம். அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து அரசு நடத்தும் குழந்தைகள் காப்பகத்துக்கு வந்து ஸ்வீட் வாங்கிட்டு போறாரு. அப்போ அவருக்கு வந்து தோணுது என்ன அப்படின்னா, சரி இது இந்த குழந்தைகள் நம்மளோட காப்பகத்துல இருக்காங்க, அதனால நம்ம பாத்துக்கிறோம். எத்தனையோ குழந்தைகள் வந்து பெற்றோர்கள் இல்லாம ஆனா பாட்டி தாத்தா கிட்டேயோ இல்ல அத்தை மாமா கிட்டேயோ வளருவாங்க. எக்ஸாம்பிளா COVID-19 வந்தப்போ நிறைய குழந்தைகள் பெற்றோர்களை இழந்தாங்க. அந்த மாதிரியான குழந்தைகளுக்குமே வந்து ஒரு ஊக்கத்தொகையா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2000 ரூபாய் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 50,000 குழந்தைகளுக்கு இனிஷியலா வந்து கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க. அது எவ்வளவு பெரிய நல்ல திட்டம் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த குழந்தைகளுக்கு ஒரு தீபாவளி பொங்கல் அப்படின்லாம் வந்துருச்சுன்னா ஒரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்ல துணிமணிகள் வாங்கி போடணும் அப்படிலாம் ஆசை இருக்கலாம். இல்லைன்னா வெடி வெடிக்கணும்னு கூட ஆசை இருக்கலாம். அதை வந்து அந்த பாட்டி தாத்தா கிட்ட வந்து கொடுத்து அவங்க வந்து வாங்கி போட்டுக்கலாம். இன்னும் வேற ஏதாவது நல்ல நல்ல விஷயங்களுக்கு அவங்க பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பா அவங்களுடைய பெற்றோர்கள் இருந்திருந்தா அவங்க என்னெல்லாம் கேட்டு வாங்கிப்பாங்களோ அதுல ஓரளவுக்காக இந்த 2000 ரூபாய் மூலமாக அவங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் ஆகும்ல. அதை தொடர்ந்து கேட்கலாம், நீங்க தம்ப்நெயில ஏதோ போட்டிருக்க, இங்க வந்துட்டு வேற ஏதோ உருட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், தம்ப்நெயில சொன்னது மாதிரி இந்த சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசையில நிறைய ஆசைகள் வரும்ல. அது மாதிரி போன பட்ஜெட் ரிலீஸ் அப்பவும் சரி இப்பவுமே வந்து எனக்கு தோணுது என்னன்னா, CM Stalin அவர்களோட பீரியட்ல நான் வந்து ஒரு கல்லூரிக்கு செல்ற மாணவியாகவோ இல்ல பள்ளி செல்லும் மாணவியாகவோ இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஏன் அப்படின்னா கலைஞர் அவர்கள் பீரியட்லயுமே அவரால் கொடுக்கப்பட்ட நிறைய திட்டங்கள்ல பலனடைஞ்சிருந்தாலும் இந்த திட்டம் இப்ப இவங்க பண்ணிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ஸ்ட்ரீம்ஸ் மார்ஜின் வந்து செட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க.
முக்கியமாக இந்த நான் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், கல்லூரிக்கு செல்லும் மாணவிகளுக்காக கொடுக்கப்படுற அந்த ஊக்கத்தொகை, உதவித்தொகை, அப்புறம் பஸ் பாஸ், இது மாதிரி நிறைய விஷயங்களாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பெனிஃபிஷியலாக தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ ஒரு வேளை நான் இங்கே படிச்சிருந்தா எனக்கு எவ்வளோ இதாக இருந்திருக்கும். ஏன்னா எக்ஸாம்பிள், நாங்கள் படிக்கிற காலத்துலலாம் வந்து புக்ஸ் எல்லாம் வந்து காசு கொடுத்து அவ்வளோ பெரிய புக்ஸ் எல்லாம் வாங்க முடியாது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா லைப்ரரியில் புக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு காப்பீஸ் போட்டு அதை தான் வீட்டில் வச்சு படிப்போம். இல்லைன்னா உட்காந்து மாங்கு மாங்கு நோட்டில் எழுதி வச்சுட்டு அப்புறம் வீட்டில் வந்து படிப்போம். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த 1000 ரூபாய் 2000 ரூபாய் அப்படிங்கிற காசுங்கிறது ஒரு பெரிய விஷயம். காப்பீஸ்லாம் போட்டு நம்ம வச்சிருந்துக்கலாம், இல்லை புக்ஸே கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம இந்த காலகட்டத்தில் கல்லூரியில் இல்லை பள்ளியில் படிச்சிருந்தா இன்னும் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஆசை. சரி, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த வீடியோவில் ஆக்சுவலாக பேசணும் அப்படின்னு நினச்சேன். முக்கியமாக மற்றவர்கள் கவனிக்க தவறிய இல்லை கவனிச்சிருந்திருக்கலாம், ரீச் நிறைய போகாத ஒரு விஷயம் அப்படின்னா சர்விக்கல் கேன்சருக்காக அவங்க ஒதுக்கி இருக்க ஒரு திட்டம்.
ஸ்கெர்லெட் பெம்னல் என்ற ட்விட்டர் ஐடி பெண்கள் பாதிப்புக்குள்ளாகிற கருப்பை வாய் புற்றுநோய்க்கான தடுப்புக்கான மருந்தை அரசே இலவசமாக தரணும்னு என்னை டேக் பண்ணியிருந்தாங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்த நினச்சிருந்தோம். இப்போ இந்த பட்ஜெட்டில் அதுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, டாக்டர் நிகிதா மெஹ்ரா என்பவரும் ஃபென்டாஸ்டிக் நியூஸ்னு சொல்லி
அதாவது இப்படி எல்லாரோட வயிறுமே எரிஞ்சிட்டு இருக்கப்போ எரியுதாடா மாலா அப்படிங்கிறப்போ வந்துட்டு நேற்று CM Stalin அவர்களுடைய வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆகுது. அதுல கேள்வி பதில், அதுல பாத்தீங்கன்னா பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுக்காகவும் பேசியிருந்தாரு. அதுல முக்கியமான கேள்வி வந்து சர்விக்கல் கேன்சரை பத்தியும் வைக்கப்பட்டது. இதை பார்க்கும்போது தான் ஓ, இதை நம்ம வந்து நேற்று பட்ஜெட் அறிக்கை வாசிக்கும் போது தவற விட்டுட்டோமே அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி என்னதான் அவர் பேசியிருக்காரு, யாரெல்லாம் என்ன பாராட்டிருக்காங்க, என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த வேக்சினேஷனை பத்தி பேசியிருந்தாங்க. இதை கேட்ட உடனே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. இது 8 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து சுதாமூர்த்தி, அதாவது இன்ஃபோசிஸ் இருக்க மூர்த்தி அவர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய மனைவி. இப்போ நம்ம இதை பேசும்போது உங்களுக்கு ஒரு ஞாபகம் வரலாம். அதாவது எம்பி சீட்ஸ்லேயே வந்து ஒரு சில சீட்ஸை வந்து வேஸ்ட் பண்ணுவாங்க. என்னங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர் சீட்டை வேஸ்ட் பண்ணிட்டாங்களா, அதை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த அம்மாக்கு இன்னைக்கு ரெஸ்ட் கொடுத்துடலாம். என்னது, ஆல்ரெடி ரெஸ்ட்ல தான் இருக்காங்களா, இருக்கட்டும். ஆனா வேற சில சீட்டுகள் வந்து எம்பி சீட்டுன்னு சொல்லிட்டு வந்து வேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுல முக்கியமா நம்ம இளையராஜா அவர்களுக்கு கொடுத்ததா இருக்கட்டும். அதை விட முக்கியமா வேஸ்ட் பண்ண சீட்டுனா டெண்டுல்கர் அவர்கள், அவருக்கு தொகுதிக்கு ஒதுக்குன காசை அப்படியே கொண்டு வந்து கொடுத்தாராமா. அதை வேற பெருமையா பேசிட்டு இருக்காங்க. தொகுதிக்கு கொடுக்குற காசு உன்னோட தொகுதிக்கு செலவு பண்றதுக்காகவே ஒழிய நீ பத்திரமா வச்சு உன் சொந்த செலவு செய்யாம பத்திரமா வச்சு கவர்மெண்ட் கிட்டே திருப்பி கொடுக்கறதெல்லாம் அது பெருமமானா கிடையாது அப்படின்னு டெண்டுல்கருக்கு புரியலன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நிறைய சீட்டை வந்து எம்பி சீட்டை வேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்குற சீட்ல ஒண்ணுதான் வந்து சுதாமூர்த்தி அவர்களை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு அலோகேஷன் கொடுக்குறாங்க எம்பி சீட்டு. பட் அவங்க ஃபர்ஸ்ட் டே ஸ்பீச்ல வந்து அவங்க கணவர் வந்து 60 மணி நேரம் வேலை பார்க்கணும், 100 மணி நேரம் கூட வேலை பார்க்க சொல்லுவாரு. அதுல நம்மளுக்கு மாற்று கருத்து இருக்கு. சுதாமூர்த்தியுமே வந்து கிட்டத்தட்ட அவங்கள அவர் கணவர் மாதிரி தான் கொஞ்சம், அதுக்கெல்லாம் நம்ம போகல. ஆனா அவங்க ஒரு பெண்ணா ஒரு டாபிக்கா அன்னைக்கு ரிவீல் பண்ணாங்க. அன்னைக்குமே நம்ம வந்து பேசியிருந்தோம்னு நினைக்கிறேன்.
சர்விக்கல் கேன்சருக்கு வேக்சினேஷன் இருக்கு, அதை வந்து நீங்க ப்ரொமோட் பண்ணணும், கன்சால்டேட் பண்ணுங்க உங்க பட்ஜெட்ல எல்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்க அடிச்ச மணி யாருக்கு கேட்டதோ இல்லையோ, செவிடங்கால சங்கு இந்த மாதிரி ஊதிட்டாங்களோ என்னமோ. ஆனா எல்லாரும் கேட்பீங்கல்ல, 39 எம்பிக்கள் 40 எம்பிக்களை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க, அங்க போய் போண்டா சாப்பிட போறீங்களா, டீ சாப்பிட போறீங்களான்ட்டு. இதுதான்டா அங்க போய் உட்கார்ந்துருந்தா நல்ல நல்ல திட்டங்களை அவங்க கேட்குறாங்க. மற்ற இடத்துல வந்து யூனியன் கவர்மெண்ட் அது கொண்டு வரலனாலும் அதை வந்து இங்க நம்மளுடைய தமிழ்நாட்டுல சஜஸ்ட் பண்றாங்க. நம்மளோட அரசு அதை காது கொடுத்து கேட்குது, அதை கொண்டு வருது இமீடியட்டா. 8 மாசத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட ஸ்பீச் அது. இவ்வளோ நாள் ஆகியும் அதுக்கப்புறம் 2 பட்ஜெட் கிட்ட வாசிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ஏதாவது ஒரு பட்ஜெட்ல அதை குறிச்சு ஏதாவது பேசினாங்களா? பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அதை பேசியிருக்காங்க, அதை கொண்டு வந்திருக்காங்க. 40 சீட் எதுக்கு, போண்டா சாப்பிடவான்னு இனிமேவாவது கேட்காம இருங்க. இதுதான் தமிழ்நாடு, இதுதான் தமிழ்நாட்டிலிருந்து போன எம்பிக்களின் சிந்தனையும் செயலும். சரி, எனிவேஸ், அது இங்க நம்மளுடைய அதை வந்து தமிழ்நாட்டு முதல்வர் வந்து குறிப்பிடல, இதனாலதான் நான் கொண்டு வந்தோன்ட்டு. ஆனா அந்த தாட் அங்கிருந்து தான் வந்திருக்கும் நான் நினைக்கிறேன் பர்சனலா. அந்த இதை வந்து ஒரு இங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த சர்விக்கல் கேன்சர் அப்படிங்கிறது வந்து அதுக்கான வேக்சினேஷன் அப்படிங்கிறது 9 வயதுல இருந்து ஒரு பெண் பருவம் அடைகிற வயசுல இருந்து, இப்போ 9 ஆயிடுச்சு இல்லையா, அதுல இருந்து 24 வயசுக்குள்ள போட்டோம் அப்படின்னா ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். அதுக்கப்புறமும் போட்டுக்கலாம் அப்படின்னு ரீசெண்டாவும் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ நான் வந்து யூடியூப்ல பார்க்கும்போது ஒரு டாக்டர் பேசியிருந்தாங்க. எனக்கு அப்பவும் நான் வந்து இவங்க சுதாமூர்த்தி சொன்னது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இன்னைக்கு முதல்வர் அவர்களுடைய வீடியோ பார்க்கும்போதும் அதான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ ஓவராலா ஒரு மெடிக்கல் சைட்ல இருந்தும் அதே மாதிரியான கருத்துக்கள் வருது. சுதாமூர்த்தியோடைய தந்தை ஒரு டாக்டர், அவங்களும் அதை தான் வைக்கிறாங்க. அவங்க வச்சுட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுதாமூர்த்தி அப்போ ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு பெண் மரணித்தாள் அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல அது ஒரு +1 ஒரு பேஷண்ட் வந்து டைட் அப்படின்னு. ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி மரணித்தாள் அப்படின்னா ஒரு இழப்பு, அவ்வளவுதான். ஆனா அந்த குழந்தைங்களுக்கு தான் அது பேரிடர், பேரிழப்பு. அப்படிங்கிறப்போ இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கேன்சரால் மரணிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒரு சில கேன்சர்ஸ்க்கு வந்து நம்மளால ப்ரிவென்ட் பண்ண முடியும் அப்படின்னா அதை செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை தான் அவங்க வந்து மோடி கவர்மெண்ட் கிட்ட வச்சிருந்தாங்க. அது யாருக்கு கேட்டதோ இல்லையோ, நம்மளோட சிஎம்க்கு கேட்டிருக்கு. நம்மளுடைய குழந்தைகள் வந்து அதுல இருந்து பயனடைய போறாங்க அப்படிங்கிறப்போ எனக்கு இப்போ மாணவியாவோ இல்லை கல்லூரி செல்லும் ஒரு பெண்ணாவோ இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இது அந்த பெனிஃபிட் எனக்கு கிடைச்சிருந்திருக்கும். இதை ஏன் நான் இன்னும் அழுத்தமா வீடியோ போட்டு சொல்றேன் அப்படின்னா, தென் மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கேன்சர்ஸோட ரேஷியோஸ் ஜாஸ்தி. அதுக்கு பலதரப்பட்ட அனலைஸ் இன்னமும் போயிட்டு இருக்கு. பல ஆலைகளை வந்து இன்னமும் கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணி அதுக்கான ரிசர்ச்லாம் போயிட்டு இருந்தாலும் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லைட் ஆலையை சொல்றாங்க. தென் மாவட்டங்களில் கேன்சர்ஸ் அப்படிங்கிறது அதிகம். என் வீட்டில் என் அத்தை, என் அக்கா, என் சித்தி, என்னோட தோழியோடைய சித்தி, தோழியோட அம்மா இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இறந்துருக்காங்க. நிறைய பேர், நான் லிஸ்ட்ல இப்போ சொன்னது ஒரு 5-6 பேர் தான், ஆனால் நிறைய பேர் தவறி இருக்காங்க. போன வருடம் கூட எங்க வீட்டில் ஒரு கேன்சர் இறப்பு, என்னோட அத்தை. இப்படி தென் மாவட்டங்களில் இந்த இறப்புங்கிறது அதிகமாக இருக்குங்கிறப்போ, ஆனால் மல்டிபிள் reasons of multiple cancers தான் வந்துட்டு இருக்கு. பிரஸ்ட் கேன்சர், சர்விக்கல் கேன்சர், இந்த மாதிரியான ஓகே நிறைய கேன்சர்ஸ் வந்துட்டு இருக்குல்ல. அட்லீஸ்ட் இது சர்விக்கல் கேன்சரை உங்களால் ப்ரிவென்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறப்போ எனக்கு இதை கேட்கும் போதே அப்போவுமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்லையே வேக்சினேஷன்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்மளுடைய கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்குங்கிறது ஓரளவுக்கு இதை வந்து குறைக்க முடியும், வராமல் தடுக்க முடியும் அப்படிங்கிறத பாராட்டக்கூடிய விஷயம். ஸோ அந்த டாக்டரோட யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கும்போது கூட எனக்கு ஒரு சிந்தனை தோணுச்சு. ஓகே வேக்சினேஷன் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு நான் சந்தோஷப்பட்ட தருணத்துலையும் எனக்கு ஒரு எண்ணம் தோண்டிட்டு போச்சு. இதுக்கு எவ்வளோ காசு வாங்க போறானுங்களோ, எவ்வளோ ஆகும்னு தெரியல, எல்லாராலையும் போட முடியுமா, எல்லா குழந்தைகளுக்கும் இது கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு யோசனை வந்துட்டு போச்சு. அப்படி பார்க்கும்போது இதை கவர்மெண்ட் எடுத்து செய்யறாங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம். இவ்வளோ விஷயங்கள் வந்து பேசுறதுக்கும் பாராட்டுறதுக்கும் இருக்கும்போது தேடி தேடி ஒரு பொறுக்கி பொறுக்கி ஒரு பொறுக்கி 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 என்னெல்லாம் வந்து இதுல தப்பு கண்டுபிடிக்கலாம், என்னெல்லாம் குறை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் குறை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா அவன் யாருக்கான அரசியலை பண்றான், யாரை இங்க கொண்டு வரணும்னு நினைக்கிறான் அப்படிங்கிறது மக்களுக்கு புரியும்.